சரி, டியூட்ல அடுத்தது எடுங்க. நாங்கள் ரெண்டாவது முடிச்சிருக்கோம், இன்னும் ரெண்டு தான் இருக்குது, இன்னும் மூணு தான் இருக்குது. சரியா? முதலாவது நாங்கள் பார்த்தது நீரிட மின் பகுப்பு, ரெண்டாவது பார்த்தது உருகிய சோடியம் குளோரைட் திரவத்திட மின் பகுப்பு, மூணாவது பாருங்க செப்பு மின்வாய்களை பயன்படுத்தி சியூஎஸ்எஃப்ஓ கரைசலை மின் பகுத்தல். இதான் மூணாவது. என்ன எங்களுக்கு செப்பு மின்வாய்களை பயன்படுத்தி சியூஎஸ்ஓ கரைசலை மின் பகுத்தல். கவனிங்க. இப்போ நம்ம இங்கே மாற்றம் நடக்க போகிறதப்ப இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் படித்தது மின் பகுப்பொருள் கரைசலில் தானே இவ்வளோ நேரம் மாற்றம் நடந்துச்சு. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசம். இப்போ மாற்றம் நடக்க போகிறது மின் பகுப்பொருள் கரைசல்ல இல்லை, மின்வாய்கள்ல. எங்கே மாற்றம் நடக்க போகுது எங்களுக்கு? மின்வாய்கள். மின்வாய்கள்ல மாற்றம் நடக்க போகுது. ஆக்சுவலாக நாங்கள் அதை சொல்லலாம் செப்பினை தூய்மைப்படுத்தல்னு சொல்லலாம், தூய செப்பை பெற்றுக்கொள்ளல் அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். இப்போ இவ்வளோ நேரம் மின்பகு பொருள் கரைசல்ல மாற்றம் அடைஞ்சது, இப்போ நம்மளுக்கு வரப்போகிறது மின்வாய்கள்ல ஒரு மாற்றம் ஒன்று. ரைட், இப்போ சொல்லித்தரேன். சரியா? நம்ம ஒரு செப்பு கோலை எடுத்து ரெண்டு செப்பு கோள்கள், ரெண்டு செப்பு கோள்களையும் நாங்கள் சியூஎஸ்எஃப்ஓ கரைசல்ல அழுத்த போகிறோம். ரைட், சியூஎஸ்எஃப்ஓ கரைசல் அமிழ்த்தி வெளியே நாங்கள் ஒரு பேட்டரியை வழங்கி ரைட் நாங்கள் மின் பகுப்பை நிகழ்த்த போகிறோம். ரைட், கொஞ்சம் கவனிங்க, நான் படத்தை வரைகிறேன். இதை கவனிங்க. இந்த முடிவிடம் எங்களுக்கு நேர் முடிவிடம், நேர் முடிவிடம், மற்றவர் மறை முடிவிடம். இவர் நேர் மின்வாய், இவர் மறை மின்வாய். அப்போ இவர் எங்களுக்கு அனோட், இவர் எங்களுக்கு கேதோட். சரிதானே? இது ரெண்டுமே செப்பு மின்வாய்கள். ரைட், அப்போ அதே நம்ம நோட் பண்ணிக்குவோம். இந்த மின்வாய் யார் எங்களுக்கு? முதல் சடத்துவ மின்வாய் பயன்படுத்துகிற மாதிரி இந்த மின்வாய் செப்பு மின்வாய், செப்பு மின்வாய். இவர் எங்களுக்கு செப்பு மின்வாய். இந்த செப்பு மின் இவர் கரைஞ்சி இவர் இங்கே படியும் வேற கணேசா. இது தூய்மையற்ற செப்பு மின்வாய்.
தூய்மையற்ற எங்களுக்கு இவர் தூய்மையற்ற செப்பு மின்வாய், இவர் தூய்மையான செப்பு மின்வாய். வேற நிமிஷம் இந்த ஆக்சுவல் என்ன நடக்குதுன்னா எங்கன இங்கே இருந்து செப்பு டூ ப்ளஸ் கரைவாரு, செப்பு டூ ப்ளஸ் கரைவாரு, இங்கே செப்பு டூ ப்ளஸ் படிவார். இவர் தான் ரியாக்ஷன், வேற ஒன்றும் இல்லை, விளங்கிறதுக்கு இல்லை. அப்போ தூய்மையற்ற செப்புல இருந்து செப்பு கரைஞ்சி செப்பு படிவார். இவர் இளம் நீளம் தானே. கரைதல் படிதல் வீதங்கள் சமனாக இருக்கனால இந்த கரைசல்ல இளம் நீல நிறம் என்ன செய்யாது, மாறாம காணப்படும். இல்லைங்கச்சா? இளம் நீல நிறம் ஏன் இவர் கரையிற மாதிரி இவர் அங்கே படிவார். எனவே செப்பு டூ ப்ளஸ் அயன் சரிவில் எந்த மாற்றமும் இந்த கரைசலில் நடக்காது. எனவே இளம் நீல நிறம் மாறாமல் காணப்படும். சரி, இப்போ அனோட் தாக்கம் என்னது? அனோட் தாக்கத்தை எழுதுமே, இது ரொம்ப லேசு. ஆ சியூ சாலிட் என்ன செய்வார்? C U two plus aqueous சக ரெண்டு இலத்திரன். கேதோட் தாக்கம் C U two plus aqueous, அதே மாதிரி ரெண்டு இலத்திரன் சியூ சாலிட். இப்போ களத்தாக்கத்தை கேட்டால் எழுத இல்லை, அதெல்லாம் விட்டு விட்டு போயிடும். நிகரத்தாக்கம்னு நடக்காத மாதிரி வேற ஒன்றும் இல்லை. இங்கே உள்ள செப்பை கரைச்சி அதே திணிவு இங்கே படிய வைக்கிறோம், அதே திணிவு படிய வைக்கிறோம். அப்போ நிகரத்தாக்கம் ஒன்றும் நடக்கலை, இளம் நீல நிறம் மாறலை. அப்போ அது அப்படியே வச்ச மாதிரி இருக்கு. ஆனால் எங்களுக்கு ஆக்சுவலாக இங்கே தூய்மையற்ற செப்பு கரைஞ்சி தனியாக பிரிஞ்சு வந்து இங்கன படிஞ்சு தூய்மையான செப்பாக மாறிக்குது. விலங்குதான் இல்லை, அவ்வளோதான் நடக்குது. ரைட், டக்குன்னு இதை எழுதுங்க பார்ப்போம் குயிக்கா.